Om sairam. Sai satcharithram அத்தியாயம் ஆறு. எங்கே உண்மை அல்லது சத்குரு வழிகாட்டியாக இருக்கிறாரோ அங்கே இவ்வுலக பொருட்கடலுக்கு அப்பால் நம்மை பத்திரமாகவும் எளிதாகவும் அவர் நிச்சயம் அழைத்து செல்வார். சத்குரு என்னும் சொல்லானது நமது மனதிற்கு சாயிபாபாவை கொணர்கிறது. எனக்கு முன்னால் அவர் நின்று கொண்டிருப்பது போன்றும், உதி என்னும் திருநீற்றை எனது நெற்றியில் இடுவதை போன்றும், அவரது ஆசிகள் நல்கும் கரத்தை என் தலை மீது வைப்பது போன்றும் தோன்றுகிறது. எனவே இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புகிறது. அன்பு எனது கண்களில் இருந்து பொங்கி வழிகிறது. குருவின் கரம் தீண்டலின் சக்தியானது வியக்கத்தக்கதாகும். உலகை அழிக்கும் நெருப்பால் அழிக்கப்படாத எண்ணங்களும் ஆசைகளும் உடைய இந்த நுட்பமான உடம்பு குரு சாதாரணமாக கரம் தீண்டுவதாலேயே அழிக்கப்படுகிறது. முந்தைய பல பிறவிகளில் உண்டான பல பாவங்களும் சுத்தமாக அடித்து செல்லப்படுகின்றன. மதங்கள் கடவுளை பற்றிய பேச்சுகளை கேட்டவுடனேயே சஞ்சலப்படுபவர்களின் பேச்சு கூட அமைதியடைகிறது. சாய்பாபாவின் சுந்தர ரூபத்தை பார்த்தாலே மகிழ்ச்சியால் நமது தொண்டை அடைக்கிறது. கண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுக்கிறது. உணர்ச்சிகள் உள்ளத்தை வெல்கின்றன. நானே பிரம்மம் என்றும் உணர்வை அதை எழுப்பி விடுகிறது. தன்னை அறிதலின் ஆனந்தத்தை சாபிக்கிறது. நான் நீ என்னும் வேறுபாட்டை கரைந்து அவ்வப்போதே நம்மை உச்சத்துடன், அதாவது ஒரே உண்மையுடன் ஒன்றாக்குகிறது. புனித நூல்களை யான் பயில தொடங்கும் தோறும் ஒவ்வொரு அடியிலும் எனது சத்குருவால் ஞாபகமூட்டப்படுகிறேன். சாய்பாபாவே ராமனும் கிருஷ்ணனுமாகிய என்னை அவரின் கதைகளை கேட்க செய்கின்றார். உதாரணமாக, நான் பாகவதம் கேட்க தொடங்கும் முன்பாக தலையிலிருந்து கால் வரை saibaba கிருஷ்ணனாகி விடுகிறார். அவரே பாகவதத்தையோ உத்தவ கீதையையோ மக்களின் நன்மைக்காக பாடுகிறார் என்றும் நினைக்கிறேன். நான் உரையாட துவங்கும் போது உடனே சாய்பாபாவின் கதைகள் உரிய விளக்கங்கள் தருவதற்கு ஏதுவாக என் நினைவிற்கு வருகின்றன. எதையாவது நான் எழுத தொடங்கும் போது சில வார்த்தைகளையோ சில வாக்கியங்களையோ என்னால் எழுத முடியாது. ஆனால் அவராகவே என்னை எழுத செய்யும் போது நான் எழுதுகிறேன், எழுதிக்கொண்டே இருக்கிறேன். அதற்கு ஒரு முடிவில்லை. சீடரின் அகங்காரம் தலையெடுக்கும் போது அவர் தமது கரங்களால் அதை கீழே அழுத்தி தமது சக்தியை கொடுத்து அவரது குறிக்கோளை எய்தும்படி செய்கிறார். இவ்வாறாக திருப்திப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். சாயியின் முன்னால் எவன் சாஷ்டாங்க சரணம் செய்து தனது இதயத்தையும் உயிரையும் அவரிடம் சமர்ப்பிக்கிறானோ அவன் வாழ்க்கையின் நான்கு முக்கிய குறிக்கோளாகிய அறம், பொருள், இன்பம், வீடு இவைகளை எளிதில் அடைகிறான். அதாவது தர்மம், செல்வம், ஆசை, முக்தி இவைகளை அடைகிறான். கர்மம், ஞானம், யோகம், pakthi என்ற நான்கு வழிகள் நம்மை தனித்தனியே கடவுளிடம் இட்டு செல்கின்றன. இவைகளில் pakthi வழி முட்கள், பள்ளங்கள், படுகுழிகள் நிறைந்ததாகும். எனவே கடப்பதற்கு மிகவும் கடினமாயும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் சாய்பாபாவை சார்ந்து குழிகளையும் முட்களையும் விலக்கி நேராக நடப்பீர்களானால் அது உங்களை குறிக்கோளிடத்தில் அழைத்து செல்கிறது, அதாவது கடவுளிடத்தில் அழைத்து செல்கிறது. இவ்வாறாக saibaba நிச்சயம் கூறுகிறார். அந்தர்யாமியாய் இருக்கின்ற பிரம்மத்தை பற்றியும் இவ்வுலகத்தை படைத்த அவரின் சக்தியை பற்றியும் அவ்வாறு உண்டாக்கப்பட்ட உலகத்தை பற்றியும் தத்துவம் பேசி இவை மூன்றும் முடிவில் ஒன்றே என்றும் எடுத்துரைத்த பின்னர் பக்தர்களின் நலனுக்காக உத்தரவாதம் அளிக்கும் சாய்பாபாவின் மொழிகளை ஆசிரியர் கூறுகின்றார். சாய்பாபாவின் மொழிதான் என்ன என்பதையும் பார்ப்போம். உணவு, உடை இவற்றை பொறுத்தமட்டில் வறுமையோ இல்லாமையோ எனது அடியவர்களின் வீட்டில் இருக்காது. தங்கள் மனதை எப்போதும் என் மீது ஸ்திரப்படுத்தியவர்களாய் என்னையே முழு இதயத்துடன் வழிபாடு செய்யும் அடியவர்களின் நலன்களை எப்போதும் கவனிப்பதே எனது சிறப்பு இயல்பு. கீதையிலும் கிருஷ்ண பரமாத்மா இதையேத்தான் கூறியிருக்கிறார். எனவே உணவுக்காகவும் உடைக்காகவும் கடின முயற்சி எடுக்காதீர்கள். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமானால் கடவுளிடம் இறந்து கேளுங்கள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடுங்கள். கடவுளின் அருளையும் ஆசையையும் பெற முயலுங்கள். அவரின் சன்னிதானத்தில் கௌரவம் அடையுங்கள். உலக கௌரவங்களால் வழிதவறி விடாதீர்கள். இறைவனின் ரூபம் மனதில் ஸ்திரமாக பதிக்கப்பட வேண்டும். புலன் அனைத்தும் மனமும் எப்போதும் இறைவனது வழிபாட்டுக்கே உரித்தாக்கப்படட்டும். வேறு எந்தவித பொருட்களும் எந்தவித கவர்ச்சியும் வேண்டாம். உடல், செல்வம், வீடு முதலிய வேறு எதை பற்றியும் மனது அலைந்து திரியாமல் எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருப்பதிலேயே மனதை ஸ்திரப்படுத்துங்கள். அப்போது அது அமைதியாகவும் அடக்கமாகவும் கவலையற்றும் இருக்கும். நல்ல பழக்கங்களில் மனம் ஈடுபட்டிருப்பதற்கு இதுவே அடையாளம். மனம் அலையும் தன்மை உடையதாய் இருந்தால் அது நன்றாக ஒன்றுவிட்டது என்று கூற இயலாது. இம்மொழிகளை குறிப்பிட்ட பிறகு சீரடியில் நடக்கும் ராம நவமி திருவிழாவின் கதையை ஆசிரியர் குறிப்பிடுகிறார். சீரடியில் கொண்டாடப்பட்ட திருவிழாக்களில் ராம நவமியை மிக பெரியதாக சாய்லீலா சஞ்சிகையில், அதாவது வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு பக்கம் நூத்தி தொண்ணூத்தி ஏழு பதிப்பான மற்றொரு முழு விவரமும் இதில் குறிப்பிடப்பட்டு இரண்டு நிகழ்ச்சிகளின் கூட்டு விவரமும் இங்கு கொடுக்கப்படுகிறது.
கோபர்காவனின் நில அளவைத்துறையில் சர்வேயராக இருந்தவர் கோபால் ராவ் குண்ட் ஆவார். பாபாவின் பெரும் அடியவர் அவர். அவருக்கு மூன்று மனைவிகள் இருந்தும் ஒரு குழந்தையும் இல்லை. சாய்பாபாவின் அருளால் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த மகிழ்ச்சியினால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழில் அவருக்கு ஒரு திருவிழா, உருஸ், அதாவது முஸ்லிம் ஞானியரின் நினைவு தினம் கொண்டாடும் எண்ணம் உதித்தது. தாத்யா பாட்டில், தாதா கோதே பாட்டில், மாதவராய் தேஷ்பாண்டே போன்ற மற்ற சீரடி அடியவர்களிடம் கோபால்ராவ் தனது எண்ணத்தை வெளியிட்டார். அவர்கள் எல்லோரும் இந்த யோசனையை உடன்பட்டு சாய்பாபாவின் அனுமதியையும் ஆசையையும் பெற்றனர். இவ்விழாவை கொண்டாடுவதற்கு கலெக்டரின் அனுமதி பெறுவதற்கு விண்ணப்பம் செய்யப்பட்டது. ஆனால் கிராம குல்கர்னி அதிகாரி திருவிழா நடத்துவதற்கு எதிரடியாக தகவல் கொடுத்ததால் அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் saibaba அதை ஆசீர்வதித்திருப்பதால் அவர்கள் மறுபடியும் முயன்று முடிவாக வெற்றியும் பெற்றனர். அனுமதி கிடைத்துவிட்டது சாய்பாபாவின் அருளால். சாய்பாபாவிடம் கலந்து ஆலோசித்த பிறகு உருசு தினம் ராம நவமி என்று இருக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. பாபா தமது நோக்கத்தில் ஏதோ ஒரு முடிவு வைத்திருந்ததாக தோன்றுகிறது. அதாவது ராம நவமி, உருஸ் என்ற இரு திருவிழாக்கள் அல்லது பண்டிகைகளை ஒன்றாக இணைப்பதென்று இந்து முஸ்லிம் ஆகிய இரு சமூகத்தினரையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காக ஆகும். இந்த குறிக்கோளை அடைந்ததை பிற்கால நிகழ்ச்சிகள் காட்டுகின்றன. திருவிழாவுக்கு அனுமதி கிடைத்தது. ஆனால் மற்ற கஷ்டங்கள் முளைத்தன. சீரடி ஒரு கிராமம். அங்கு தண்ணீர் பஞ்சம் இருந்தது. சீரடியில் இரண்டு கிணறுகள் இருந்தன. உபயோகப்படுத்திய ஒரு கிணற்றில் நீர் வற்றிவிட்டது. மற்றொன்று உப்பு தண்ணீர். இந்த உப்பு தண்ணீரானது saibaba மலர்களை வீசியதன் மூலம் இனிமை பொருந்தியதாக மாற்றப்பட்டது. அதாவது நல்ல திட்டையாக saibaba அருளால் மாறியது. இந்த கிணற்று தண்ணீர் போதாமையால் நெடுந்தூரத்திலிருந்து தோல் சாக்குகளில் கிணற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவதற்கு தாத்தியா பாட்டில் ஏற்பாடு செய்ய வேண்டியதாக இருந்தது. தற்காலிக கடைகள் கஷ்டப்பட்டு மல்யுத்த சண்டைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. கோபால்ராவ் குண்டிற்கு அகமந்த நகரை சேர்ந்த தாமு அண்ணா காசாரி என்ற ஒரு நண்பர் இருந்தார். அவர் இரண்டு மனைவிகளை திருமணம் செய்தும் பிள்ளை இல்லா குறையில் அந்த மாதிரியே மகிழ்ச்சியற்றவராக இருந்தார். அவரும் சாய்பாபாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டு புதல்வர்களை அடைந்தார். பிள்ளையும் பிறந்தது. திருவிழாவின் ஊர்வலத்திற்காக ஒரு சாதாரண கொடி தயாரித்துக் கொடுக்கும்படி இவரை குன்று தூண்டினார். நானா சாஹேப் நிமோன் கரை மற்றொரு எம்ப்ராய்டரி வேலை செய்யப்பட்ட கொடி தயாரித்துக் கொடுக்கும்படி தூண்டி அதில் வெற்றியும் பெற்றார். கிராமத்தில் திருவிழாவில் இரண்டு கொடிகளும் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு துவாரகவாகி என்று சாய்பாபாவினால் அழைக்கப்பட்ட மசூதியின் இரண்டு மூலைகளிலும் ஊன்றப்பட்டன. இது இன்றளவும் நடைபெற்று வருகிறது.
சந்தனக்கூடு ஊர்வலம் பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திருவிழாவில் மற்றொரு ஊர்வலமும் துவக்கப்பட்டது. கொரலாவின் முகமதிய பக்தரான அமீர் சக்கர் தலால் அவர்களால் இச்சந்தன ஊர்வலத்தின் எண்ணம் உருவானது. பெரும் முகமதிய ஞானியரை கௌரவிக்கும் முகமாக இந்த ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் சந்தன குழம்பும் சந்தன பொடியும் தாலி என்னும் தட்டுகளில் இடப்பட்டு பேண்டு வாத்தியம் மற்றும் இசை முழங்கி வர நறுமணப் பொருட்கள் முன்னால் புதைந்து கொண்டு செல்ல கிராமத்தின் வழியாக எடுத்து செல்லப்பட்டது. மசூதிக்கு திரும்பிய பின்னர் தட்டுக்களில் உள்ளவை நிரம்பா அதாவது நிம்பார் என்னும் தொழுகை மாடத்தில் தெளிக்கப்பட்டு மசூதியின் சுவரில் கைகளால் பூசப்பட்டது. முதல் மூன்று ஆண்டுகளில் அமீர் சக்கர் அவர்களால் இந்த வேலை மேற்பார்வையிடப்பட்டது. பின்னர் அவரது மனைவியால் பார்க்கப்பட்டது. எனவே ஒரே நாளில் முகமதியரால் சந்தனக்கூடும் இந்துக்களால் கொடிகளும் அருகருகில் சென்றன. இப்போதும் எந்தவித இடையூறுமின்றி இரு சமூகமும் சேர்ந்து இதை நடத்தி கொண்டு இருக்கிறது. இதன் ஏற்பாடு பற்றி கூறலாம். சாய்பாபாவின் அடியவர்களுக்கு இந்த நாள் புனிதமானது, மிகவும் பிரியமானது ஆகும். பெரும்பாலான அடியவர்கள் கூடி விழாவை நிறைவு வைப்பதில் பங்கு வகித்தனர். எல்லா வெளி ஏற்பாடுகளையும் தாத்யா கோதே பாடில் பார்த்து கொண்டார். உள் நிர்வாகம் முழுவதும் சாய்பாபாவின் பக்தையான ராதாகிருஷ்ணமாயிடமே ஒப்புவிக்கப்பட்டது. இந்த விழாவின் போது அவரது இருப்பிடம் விருந்தாளிகளால் நிறைந்திருந்தது. அவர்களது தேவைகளையும் விழாவிற்கு தேவையான பொருட்களின் ஏற்பாட்டையும் அவர் கவனித்ததாக வேண்டும். மசூதி முழுவதும் அதன் சுவர், தரை முதலியவைகளை கழுவி சுத்தம் செய்து சாய்பாபாவின் அணையா விளக்கான நுனியினால் கரிபிடித்து கருத்து போயிருக்கும் மசூதி சுவர்களையெல்லாம் வெள்ளையடிப்பதும் அவள் விருப்பமுடன் செய்த மற்றொரு வேலையாகும். இந்த வேலையை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் saibaba சாவடிக்கு தூங்க போயிருக்கும் முந்தைய இரவில் செய்வாள். அணையா நெருப்பு உள்பட எல்லா பொருட்களையும் எடுத்து கசடர கழுவி மசூதி சுவரை வெள்ளையடித்த பின்னர் முன்பு போல் திருப்பி வைத்துவிட வேண்டும். இந்த திருவிழாவில் சாய்பாபாவுக்கு மிகவும் பிடித்த அம்சமான ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்குதலும் ஒரு பெரும் நிகழ்ச்சியாகும். ராதாகிருஷ்ணமாயின் இருப்பிடத்தில் பெருமளவில் சமையலும் பல்வேறு வகையான உணவுப் பொருட்களும் இனிப்பு பதார்த்தங்களும் தயாரிக்கப்பட்டன. பல்வேறு செல்வந்தர்களான பக்தர்கள் இந்நிகழ்ச்சிகளில் பெரும் பங்கு வகித்தனர். உருசை ராமநவமி திருவிழாவாக மாற்றுதல் பற்றி காணலாம். இவ்வாறாக விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வரை இந்த விழா படிப்படியாக முக்கியத்துவம் அடைந்து வந்து பிறகு ஒரு மாறுதல் நிகழ்ந்தது. அந்த ஆண்டு கிருஷ்ணமாராய் ஜாகேஸ்வர் பீஷ்மா அமராவதியை சேர்ந்த தாதா சாஹிப் கபர்டேயுடன் திருவிழாவுக்கு வந்து முந்தைய தினம் தீஷித் வாதாவில் தங்கியிருந்தார். அவர் தாழ்வாரத்தில் படுத்துக் கொண்டிருந்த போது லட்சுமண் ராய், அதாவது லட்சுமண் ராவ் என்ற காகா மகாஜனி மசூதிக்கு பூஜை சாமான்களுடன் போய்கொண்டு இருந்தார். அப்போது பீஷ்மாவுக்கு ஒரு புது எண்ணம் தோன்றியது. அவர் காகாவை நோக்கி பின்வருமாறு கூறினார். சீரடியில் உருஸ் அல்லது சந்தன திருவிழா, அதாவது உருஸ் என்பது சந்தன திருவிழா என்று அர்த்தம். உருஸ் அல்லது சந்தன திருவிழா ராம நவமி என்று கொண்டாடப்படும் உண்மைக்கு ஏதோ ஒரு தெய்வ ஏற்பாடு இருக்கிறது. இந்துக்களுக்கு ராமநவமி தினம் மிகவும் பிரியமானது. பின்னர் ஏன் இந்த நாளில் ராமநவமி கொண்டாட்டத்தை ஆரம்பிக்க கூடாது என்று அவர் கூற இந்த கருத்தை விரும்பினார் அவர் காகா மகாஜனி. பாபாவின் அனுமதியை இந்த விஷயத்தில் பெறுவது என முடிவு செய்யப்பட்டது. இந்த திருவிழாவில் கீர்த்தனை செய்யும், அதாவது கடவுளின் புகழை பாடும் ஹரிதாசை பாடகராக எங்கனம் அடைவது என்பது முக்கியமான விஷயமாக இருந்தது. ராமர் பிறந்ததை பற்றி தன்னுடைய பாடல்களான ராம அகியன் தயாராய் இருப்பதாய் இருப்பதாகவும் தானே இந்த கீர்த்தனைகளை பாடுவதாகவும் கூறி பீஷ்மா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டார். காகா மகாஜனி என்பவர் அப்போது ஹார்மோனியம் வாசிக்க வேண்டும். ராதாகிருஷ்ணமாயியால் தயாரிக்கப்பட்ட சுண்டுவடா, அதாவது சர்க்கரை கலந்த இஞ்சி பொடி பிரசாதமாக பெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்பு அவர்கள் பாபாவின் அனுமதியை பெறுவதற்கு சென்றனர். அங்கு நடந்து கொண்டிருந்த எல்லாவற்றையும் அறிந்திருந்த பாபா வாதாவில் என்ன நடந்து கொண்டு இருந்தது என்று மகாஜனியிடம் வினவினார். குழப்பமடைந்த மகாஜனி கேள்வியின் அர்த்தத்தை அறிய முடியாமல் அமைதியாக இருந்தார். பின்னர் பாபா பீஷ்மாவை அவர் என்ன சொல்கிறார் என்று கேட்டார். ராம நவமி, அதாவது ராமநவமி திருவிழா கொண்டாடுவதன் கருத்தை அவர் தெரிவித்து பாபாவின் அனுமதியை கோரினார். பாபாவும் உடனே அனுமதி கொடுத்தார். எல்லோரும் மகிழ்ச்சியுற்று ஜெயந்தி விழாவிற்கு ஏற்பாடுகள் செய்ய தொடங்கினார்கள். மறுநாள் மசூதி துணி ஜோடனையால் அலங்கரிக்கப்பட்டது. ராதாகிருஷ்ணமாயால் ஒரு தொட்டில் கொடுக்கப்பட்டது. பாபாவின் ஆசனத்தின் முன்னர் அது வைக்கப்பட்டு நிகழ்ச்சிகள் ஆரம்பமானது. பீஷ்மா கீர்த்தனைக்காக முன்னால் எழுந்து நின்றார். மகாஜனி ஹார்மோனியம் வாசித்தார். மகாஜனியை கூப்பிடும்படி saibaba ஒரு ஆளை அனுப்பினார். பாபா நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்துவதற்கு அனுமதிப்பாரா என ஐயம் கொண்டு மகாஜனி போக தயங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் போன பின்பு பாபா அவரை என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றும் தொட்டில் ஏன் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் கேட்டார். அதற்கு அவர் ராமநவமி திருவிழா துவங்கப்பட்டு இருக்கிறது என்றும் தொட்டில் அதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறினார். அப்போது பாபா நிம்பாடிலிருந்து ஒரு மாலை எடுத்து அதை அவர் கழுத்திலிட்டு பீஷ்மாவுக்கு மற்றொரு மாலையை அனுப்பினார். கீர்த்தனை துவங்கியது.
அது முடிவடைந்ததும் ஸ்ரீராமருக்கு ஜெயம் என்ற கோஷம் வானை பிளந்தது. குலால் என்ற சிகப்பு பொடி வாத்திய கோஷ கோஷத்திடையே சுற்றிலும் தூவப்பட்டது. எல்லோரும் பெரும் மகிழ்ச்சியுற்றிருக்கையில் ஒரு கர்ஜனை கேட்டது. கண்டபடி தூவப்பட்ட சிகப்பு பொடியானது பாபாவின் கண்களுக்குள் சென்று விட்டது. பாபா கோபாவேசம் அடைந்து பெருங்குரலில் திட்டவும் கடிந்து கொள்ளவும் ஆரம்பித்தார். இந்த காட்சியால் மக்கள் பீதியடைந்து ஓட ஆரம்பித்தார்கள். பாபாவை நன்கு அறிந்த அவருடைய நெருங்கிய பக்தர்கள் பாபாவின் கடிந்துரைகளையும் திட்டல்களையும் வேஷமிட்டபடி ஆசீர்வாதங்கள் என்று எடுத்துக்கொண்டனர். ராமர் அவதரித்ததும் ராவணனையும் அகங்காரம் கெட்ட எண்ணங்கள் முதலிய அவருடைய அரக்கங்களையும் கொல்வதற்காக பாபா கடுமையான கோபாவேசம் அடைந்ததும் முறையே என அவர்கள் நினைத்தனர். மேலும் சீரடியில் ஏதாவது ஒரு புதிய வேலை ஆரம்பிக்கப்படுமானால் பாபா கடுமையாக கோபம் கொள்வது வழக்கம். எனவே அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். பாபா தமது தொட்டிலை உடைத்து விடுவார் என்று ராதாகிருஷ்ணமாயி பயந்து போய் மகாஜனியிடம் தொட்டிலை எடுத்து வந்து விடும்படி கூறினார். அவர் சென்று தொட்டிலை தளர்த்தி கலற்றப் போன சமயம் பாபா அவரிடம் சென்று தொட்டிலை அகற்ற வேண்டாம் என்று கூறிவிட்டார். பின்னர் சற்று நேரத்தில் பாபா சாந்தமடைந்தார். பின்பு மகா பூஜை, ஆரத்தி உள்ளிட்ட அந்நாளைய நிகழ்ச்சியெல்லாம் நிறைவேறின. பிறகு மகாஜனி பாபாவிடம் தொட்டிலை அப்புறப்படுத்த அனுமதி கேட்டார். இன்னும் விழா முடியவில்லை என கூறி பாபா மறுத்துவிட்டார். அடுத்த நாள் கீர்த்தனையும் கோபால்காலா விழாவும் நடைபெற்றன. கீர்த்தனைக்கு பிறகு தயிரும் பொரி அரிசியும் கலந்த ஒரு மண்பானை உடைப்பதற்காக தொங்கவிடப்பட்டிருக்கும். கிருஷ்ண பரமாத்மா தன் நண்பர்களான கோபாலர்களுக்கு செய்ததை ஒப்ப அதனுள் இருப்பதை எல்லோருக்கும் பகிர்ந்து அளிக்கப்படும். அதுதான் அதன் பின்னரே பாபா தொட்டிலை அப்புறப்படுத்த அனுமதித்தார். இவ்வாறாக ராமநவமி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கையில் பகலில் இரண்டு கொடி ஊர்வலமும் இரவில் சந்தனக்கூட ஊர்வலமும் வழக்கமான கோலாகலத்துடனும் அனைவரின் ஆரவாரத்துடனும் நல்ல முறையில் நடைபெற்றன. இந்த தருணத்திலிருந்து பாபாவின் சந்தன கூடு திருவிழாவானது ராம நவமி திருவிழாவாக மாற்றப்பட்டது. அடுத்த ஆண்டிலிருந்து ராம நவமி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலிருந்து ராம நவமி நிகழ்ச்சிகள் அதிகரிக்க ஆரம்பித்தன. ராதாகிருஷ்ணமாயி சித்திரை முதல் தேதியிலிருந்து ராம சப்தாகம் செய்ய, அதாவது இறைவனது புகழை தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு பாடிக்கொண்டிருப்பது என்ற நிகழ்ச்சியை ஆரம்பித்தார். எல்லோரும் முறை வைத்து பங்கெடுத்துக் கொண்டனர். அவளும் சில நாட்கள் அதிகாலையில் கலந்து கொண்டாள். நாட்டின் எல்லா பகுதியிலிருந்தும் ராமநவமி கொண்டாடப்படுவதால் ஹரிதாசை, பாடகர் ஹரிதாசை பெரும் கஷ்டமானது மீண்டும் உணரப்பட்டது அவரை பாட அழைப்பது. ஆனால் விழாவிற்கு ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்கு முன் நவீன துவாகாரம், அதாவது துகாராம் என்று அறியப்பட்ட பால புவாமாலியை தற்செயலாக மகாஜனி சந்தித்தார். அவரை அந்த ஆண்டு கீர்த்தனை புரிய செய்தார். அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சாரதா ஜில்லா பீர்காட்சித்த கவடே நகரைச் சேர்ந்த பாலபுவா சாதார்கர் என்பவர் தமது நகரில் பிளேக் பரவியிருந்த காரணத்தால் அங்கு ஹரிதாசாக இயங்க முடியவில்லை, அதாவது பாட முடியவில்லை. எனவே சீரடிக்கு வந்து காகா சாஹேப் மூலம் பெற்ற அனுமதியுடன் கீர்த்தனை செய்தார். அவரது முயற்சிக்கு போதுமான அளவு சன்மானம் கொடுக்கப்பட்டது. முடிவாக ஒவ்வொரு ஆண்டும் புதிய ஹரிதாஸ் ஒருவர் கிடைக்கப்பெறும் சிரமத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலிலிருந்து தாஸ்கனு மகா ராஜாவை இந்த பணியில் saibaba நிரந்தரமாக நியமித்ததன் மூலம் தீர்த்தார். அந்த நாளிலிருந்து தற்போது வரைக்கும் அந்த வேலையை தாஸ்கனு வெற்றிகரமாயும் சிறப்பான முறையிலும் நிறைவேற்றி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா படிப்படியாக வளரத் தொடங்கியது. சித்திரை எட்டாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை சீரடி தேன்கூட்டை போல் மக்கள் திரளாக காட்சியளித்தது. கடைகள் அதிகரிக்க தொடங்கின. மல்யுத்த போட்டிகளில் புகழ்பெற்ற மல்யுத்த வீரர்கள் பங்கெடுத்துக் கொண்டனர். முன்னை விட பெரிய அளவில் ஏழைகளுக்கு உணவு அளிக்கப்பட்டது. ராதாகிருஷ்ணமாயின் பேர் உழைப்பு சீரடியை ஒரு சமஸ்தானமாக்கியது. அதற்கு தேவையான பொருட்கள் சேர்க்கப்பட்டன. ஒரு அழகான குதிரை, பல்லக்கு, ரதம், வெள்ளி பொருட்கள், பாத்திரங்கள், பானைகள், வாளிகள், படங்கள், முகம் பார்க்கும் கண்ணாடிகள் முதலியவை அன்பளிப்பாக சமர்ப்பிக்கப்பட்டன. தமக்காக உள்ள பொருட்கள் எல்லாம் ஏராளமாக அதிகரித்த போதிலும் saibaba அவைகளையெல்லாம் மதிக்காது தமது எளிமையை முன்பு போலவே பாதுகாத்து வந்தார். இரண்டு ஊர்வலங்களிலும் இந்துக்களும் முகமதியர்களும் ஒன்றாக வேலை செய்து வந்தும் அவர்களிடையே இதுவரை எவ்வித சச்சரவோ இடையூறோ இருந்ததே இல்லை. ஆரம்பத்தில் ஐயாயிரம் முதல் ஏழாயிரம் மக்கள் வரை கூடுவது வழக்கமாக இருந்தது. ஆனால் அவ்வெண்ணிக்கை சில ஆண்டுகளில் எழுபத்தைந்தாயிரமாக அதிகரித்தது. என்றாலும் குறிப்பிட்டு சொல்லத்தக்க விதத்தில் எந்தவித தொத்து வியாதியோ கலகமோ கடந்த பல ஆண்டுகளாக ஏற்பட்டதே இல்லை. அந்த அளவுக்கு இரு இன மக்களும் ஒற்றுமையுடன் கொண்டாடினார்கள். சாய்பாபாவின் அருளால் கொண்டாடி வருகிறார்கள். மசூதி பழுது பார்த்தலும் சிறப்பாக நடைபெற்றது. அதை பற்றியும் காணலாம். கோபால் ராவ் குண்டிக்கு மற்றொரு முக்கிய எண்ணமும் உதித்தது. சந்தனக்கோடு விழாவை அவர் தொடங்கியதை போன்றே மசூதியை தாம் ஒழுங்குபடுத்த வேண்டும் என எண்ணினார். எனவே பழுது பார்க்க கற்களை சேகரித்து அதன் பக்கங்களை சமர்ப்பு அதாவது சமப்படுத்தவும் செய்தார். ஆனால் இந்த பணி அவருக்கு அளிக்கப்பட்டது அல்ல. இது நானா சாஹிப் சாந்தருக்கும் தாழ்வாரத்தின் வேலை காகா சாஹிப் தீட்சித்திற்கும் ஒதுக்கப்பட்டு இருந்தது. ஆனால் முதலில் பாபா இந்த வேலைகளை செய்ய அவர்களுக்கு அனுமதி அளிக்க மனமில்லாதவராயிருந்தார். ஆனால் மகள் சாபதி என்ற உள்ளூர் அடியவரின் குறுக்கீட்டினால் அவர்களுக்கு அனுமதி கிடைத்தது.
மசூதியில் ஒரே இரவில் தாழ்வார பணி முடிவடைந்ததும் பாபா தமது வழக்கமான ஆசனமான சாக் துண்டை விட்டொழித்து தாம் அமருவதற்கென ஒரு சிறு ஆசனம் அமைத்துக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் சபா மண்டபம் பெரும் உழைப்புடனும் கடின முயற்சியுடனும் ஒழுங்குபடுத்தப்பட்டது. மசூதிக்கு முன்னால் இருந்த திறந்த வெளியானது சிறியதாகவும் அசௌகிய அசௌகரியம் உள்ளதாகவும் இருந்தது. காகா சாஹிப் தீட்சித் அதை விசாலப்படுத்தி அதற்கு மேற்கூரை போட விரும்பினார். பெரும் செலவில் இரும்பு தூண்கள், கம்பங்கள், துணிகள் முதலியவற்றை வரவழைத்து வேலையை ஆரம்பித்தார். இரவில் எல்லா அடியவர்களும் கடினமாக உழைத்து கம்பங்களை ஊன்றினார்கள். ஆனால் மறுநாள் காலை saibaba சாவடியிலிருந்து திரும்பி வந்தபோது எல்லாவற்றையும் வேருடன் பிடுங்கி வெளியே எறிந்தார். ஒரு முறை இவ்வாறு நிகழ்ந்தது. அவர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கம்பத்தை ஒரு கையில் பிடித்துக் கொண்டு அதை அசைத்து வெளியே எடுக்க ஆரம்பித்து மற்றொரு கையால் தாத்தியா பாட்டிலின் கழுத்தை பற்றினார். தாத்தியாவின் முண்டாசை வலிந்து பற்றி இழுத்து ஒரு நெருப்பு குச்சியை கொளுத்தி அதை பற்ற வைத்து குழியில் தூக்கி எறிந்தார். அந்த சமயத்தில் பாபாவின் கண்கள் எரியும் நெருப்பு தாண்டவம் போல் இருந்தது. ஒருவருக்கும் அவரை பார்க்க தைரியமில்லை. எல்லோரும் பயங்கரமாக அஞ்சினார்கள். பாபா தனது பையிலிருந்து ஒரு ரூபாயை எடுத்து அதை ஒரு புனித நிகழ்ச்சியின் நிவேதனம் போல் அங்கே விட்டெறிந்தார். தாத்தியாவும் மிகவும் பயந்து போனார். யாருக்கும் தாத்தியாவுக்கு என்ன நிகழப்போகிறது என்பது தெரியவில்லை. ஒருவருக்கு தலையிட தைரியம் இல்லை. பாபாவின் குஷ்டரோகி அடியவனான பாகோஜி சிண்டை என்பவன் கொஞ்சம் முன்னேற துணிந்தான். ஆனால் அவன் பாபாவால் தள்ளப்பட்டான். மாதவராவுக்கும் அதை போன்ற மரியாதையே கிடைத்தது. அவர் கற்களால் அடிக்கப்பட்டார். ஆனால் சிறிது நேரத்துக்கு பின் பாபாவின் கோபம் தணிந்து குளிர்ந்தது. கடைக்காரனிடம் ஆள் அனுப்பி பூவேலை செய்த ஒரு முண்டாசு வாங்கி வரச் செய்து தாத்தியாவுக்கு ஒரு சிறப்பான கௌரவம் செய்வதைப் போல் தாமே அவர் தலையில் கட்டிவிட்டார். பாபாவின் இந்த வினோத குணத்தை கண்டு எல்லோரும் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டனர். அவ்வளவு வேகமாக பாபாவை கோபமடைய செய்தது எது? தாத்தியா பாட்டிலுக்கு உரை கொடுக்கும்படி செய்தது எது? அவரது கோபம் அடுத்த வினாடியை தணிந்தது எப்படி என்பதை அவர்கள் எல்லோரும் அறிந்து கொள்ள இயலவில்லை. சில வேளைகளில் பாபா மிகவும் அமைதியாகவும் மௌனமாகவும் இருந்தார். இனிமையான விஷயங்களை அன்புடன் பேசினார். பின்னர் உடனே சின்ன பொய்க்காரணம் இருந்தோ இல்லாமலோ கோபாபிஷேகம் அடைந்தார். அத்தகைய பல சம்பவங்களை இங்கே கூறலாம். ஆனால் எனக்கு எதை சொல்வது எதை விடுவது என்று தெரியவில்லை. எனவே அவைகளை எனக்கு தோன்றியது போது கூறுகிறேன்.
அடுத்த அத்தியாயத்தில் பாபா ஒரு முகமதியரா இந்துவா என்னும் வினா எடுத்துக்கொள்ளப்படும். அவரின் யோக பயிற்சி சக்தி மற்றும் பல விஷயங்களும் விவரிக்கப்படும். Om sairam. தொடர்ந்து சாய்பாபாவின் அத்தியாயத்தை கேட்டு வாருங்கள். உங்கள் இல்லங்கள் செல்வ செழிப்பில் சிறந்து விளங்கும் பாபாவின் அருளோடு. Om sairam. அடுத்து ஏழாவது அத்தியாயத்தை காண்போம்.